பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ இறை வார்த்தையை கேட்டு அதை காத்து பலன் தருகின்றவர்களை குறிக்கும். லூக்காஸ் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வசனங்கள் 4 முதல் 15 முடிய. அக்காலத்தில் பெருந்திரளான மக்கள் எல்லா ஊர்களிலிருந்தும் இயேசுவிடம் கூடி வந்தபொழுது அவர் உவமை வாயிலாக கூறியது: விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைத்த பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்து மிதிப்பட்டன. வானத்து பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் பாறையின் மீது விழுந்தன. அவை முளைத்த பின் ஈரமில்லாததால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் நடுவே விழுந்தன. கூடவே வளர்ந்த முட்செடிகள் அவற்றை நெருக்கிவிட்டன. இன்னும் சில விதைகளோ நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை வளர்ந்து 100 மடங்கு விளைச்சலை கொடுத்தன. இவ்வாறு சொன்னபின் கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று உரக்க கூறினார். இந்த உவமையின் பொருள் என்ன என்று அவருடைய சீடர் அவரிடம் கேட்டனர். அதற்கு இயேசு கூறியது: இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கின்றது. மற்றவர்களுக்கெல்லாம் உவமைகள் வாயிலாக கூறப்படுகின்றன. எனவே அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் புரிந்து கொள்வதில்லை. இந்த உவமையின் பொருள் இதுவே: விதை இறை வார்த்தை. வழியோரம் விழுந்த விதைகள் அவ்விறை வார்த்தையை கேட்பவர்களுள் சிலரை குறிக்கும். அவர்கள் நம்பி மீட்பு பெறாதவாறு அலகை வந்து அவ்வார்த்தையை அவர்கள் உள்ளத்திலிருந்து எடுத்து விடுகின்றது. பாறையின் மீது விழுந்த விதைகள் அவ்வார்த்தையை கேட்கும் பொழுது அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்பவரை குறிக்கும். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள். சிறிது காலமே அவ்வார்த்தையை நம்புவார்கள். சோதனை காலத்தில் நம்பிக்கையை விட்டு விடுவார்கள். முட்செடிகளுக்குள் விழுந்த விதைகள் வார்த்தையை கேட்டும் கவலை, செல்வம், வாழ்வில் வரும் துன்பங்கள் இவற்றால் நெருக்கப்பட்டு முதிர்ச்சி அடையாதிருப்பவர்களை குறிக்கும். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ சீரிய நல்லுள்ளத்தோடு இறை வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருகின்றவர்களை குறிக்கும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்பு இயேசுவே, இந்த நாங்கள் எங்கள் வாழ்வில் இறை வார்த்தையை கேட்டு எங்கள் உள்ளத்தில் நிறுத்தி அதன்படி செயல்பட்டு 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய அருளை தாரும் ஆண்டவரே. உமது திரு இரத்தத்தால் எங்கள் உச்சம் தலை முதல் உள்ளம் கால்வரை கழுவி அபிஷேகம் செய்தருளும் ஆண்டவரே. இயேசுவே, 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 நன்றி இயேசுவே, நன்றி, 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 நன்றி. ஜீவ தண்ணீரால் எங்களை ஊற்றும் ஆண்டவரே, உமது இரத்தத்தால் கழுவும் ஆண்டவரே. இயேசுவே, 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 இயேசுவே. யோசுவா 1:8 இந்த திருச்சட்ட நூலை உன் முன்னின்று அகற்றாதே. இரவும் பகலும் இதனை தியானம் செய்து இதில் எழுதியுள்ள அனைத்தையும் கடைபிடிப்பதில் கவனமாயிரு. அப்பொழுதுதான் நீ செல்லும் இடமெல்லாம் வெற்றி பெறுவாய், நலம் பெறுவாய், வெற்றி காண்பாய். இந்த இறை வார்த்தையின் பொருட்டு நாங்கள் உமது திருச்சட்டத்தை அல்லும் பகலும் தியானித்து அதை முழுவதும் கடைபிடித்து செல்கின்ற இடத்திலெல்லாம் வெற்றி வாகை சூடக்கூடிய அருளை தந்து ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவே, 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 நன்றி இயேசுவே, நன்றி, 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 நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.